பாப்பா, ஏன்டா உட்காந்துட்டு இருக்கிற?
என்னம்மா? அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புது புது செயின் போட்டுட்டு வராங்கம்மா. எனக்கு மட்டும் பழசாயிடுச்சுமா.
ஏன்டா இப்போ தான்டா எடுத்தோம்.
இல்லைம்மா, பழசாயிடுச்சுமா. சோப்பு போட்டு கழுவலாமா?
டேய், அப்படிலாம் கழுவக்கூடாதுடா. கழுவுனா வந்து வெள்ளி வந்து தேய்மானம் ஆகி போயிடும்.
ம்.
விடு, இதுக்கு ஒரு ஐடியா இருக்குதுப்பா.
ம்.
கொலுசு வந்து என்றைக்குமே வந்து சோப்பு போட்டு கழுவக்கூடாது. ஏன்னா சோப்பு போட்டு நம்ம தேய்ச்சோம்னா வந்து வெள்ளியோட எடை வந்து குறைஞ்சி போயிடும். நம்ம நகை கடையெல்லாம் வந்து பாலிஷ் பண்ணி தராங்க அப்படின்னா பார்த்தோமா எப்படி பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்லி பார்க்கலாம். பாரு, இப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னோமா வந்து வெள்ளி வந்து தேய்மானமும் அடையாது. அதுக்கு வந்து நீர் விபூதி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி கொட்டி கையில் தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷுன்னு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
எங்க?
இங்கே பாருங்கள், நான் ஒரு ப்ரெஷ் வச்சுருக்கேன், நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இப்படி தொட்டுக்கோங்க. பாருங்கள் எப்படி தொட்டுருக்குன்னு. இப்படி தொட்டுக்கிட்டு இப்படி போட்டு நல்லா தேய்ச்சி எடுக்கணும். கொலுசு வந்து ஃபைனலாக வந்து நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும். இது வந்து தேய்ச்ச பகுதி, இது வந்து தேய்க்காம பகுதி. பாருங்கள், பழசு கொலுசு இப்படி தான் இருந்துச்சு. விபூதியில் வந்து தேய்ச்ச பிறகு இந்த பாருங்கள், கடையில் இருக்கிற புது கொலுசு மாதிரியே இருக்குது. என்றைக்குமே வந்து கொலுசு வந்து சோப்பில் வந்து வாஷ் பண்ணக்கூடாது. ப்ரெஸ் எடுத்து உங்கள்கிட்ட விபூதி இருக்குது அப்படின்னா விபூதி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் தேய்ச்சிங்கனாவே நல்லா பளிச்சுன்னு வந்துடும். பாருங்கள், நல்லா சூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து தேய்ச்ச பகுதி, இது வந்து இது வந்து தேய்ச்ச பகுதி, இது வந்து தேய்க்காத பகுதி. பாருங்கள், நல்லா சூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து தேய்ச்ச பகுதி, இது வந்து தேய்க்காம பகுதி. பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு தெரியுதுங்க. நான் எதுவுமே போட்டு இது பண்ணல, விபூதி மட்டும்தான் போட்டு ப்ரெஸ்ஸில் வந்து தேய்ச்சேன். பாருங்கள், எப்படி கொலுசு வந்து புதுசாக இருக்கிற மாரி இருக்குது. நீங்களும் வீட்டில் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.